மச்சான் விஜய் மச்சான் அப்படின்னு ஒரு ட்ரெண்டை ஏற்படுத்துறாங்க.
சார் அதைத்தான் சொல்றேன், யாரோட ஒப்பிடுறீங்க? அப்ப அந்த அளவுக்கு நானும் தர டிக்கெட் தான் சொல்லுங்க. உங்களுக்கு அவர் அங்கிள்னு சொன்ன உடனே இவ்வளவு கோவம் வருது, நீ யாரு, உனக்கு என்ன அப்படின்லாம் எடப்பாடி எத்தனை தடவை கேட்டுட்டு இருக்கிறார் ஸ்டாலினை பார்த்து. உங்களுக்கு அப்ப கோவமே வரலையே ஏன்? இந்த ரிப்பனை நெத்தியில கட்டிக்கிறது ஒரு தலைவர் செய்யலாம். என்ன இதுக்கு நான் கட்சி ஆரம்பிச்சேன்னு கேட்கிறீங்களா அப்படிங்கிறாரு. இது சாதாரண ஒரு வட்டச்சாளர் கூட இப்படி பேச மாட்டாங்க
அவர் விஜயகாந்த் அண்ணன்னு சொன்னா நாங்க விஜய் தம்பியே ஏத்துக்கிறோம்.
சார். நீங்க அப்படி பார்த்தா எம்ஜிஆரே பயன்படுத்துறது ஆக்வர்டா தானே சார் இருக்கு. எப்ப அவங்க ஒரு கட்சி நடத்திட்டு இருக்காங்க, அதனுடைய நிறுவனர் அவர் நிறுவிய கட்சி இன்னும் உயிரோட்டமா இருக்கு, அடுத்த ஆட்சியை பிடிக்க போற சொல்றாங்க. வெக்கமே இல்லாம அவங்க படத்தை போய் போட்டுட்டு இருக்கேன்னு கேட்கறதுக்கும் கூட உரிமை இருக்கு அதிமுக காரனுக்கு. ஏன் பிரேமலதா மட்டும் எடுத்துட்டு வரீங்க?
காமராஜரே தோக்கடிச்சவங்க இந்த அரசியல்வாதிகள் தான் சொல்றாரு.
ஆமா, நான் கேட்கிறேன், சிரிக்காம என்னால சொல்ல முடியல.
234 தொகுதியிலையும் விஜய் தான் நிக்க போறாரு சொல்றத.
ஆமா, என்கிட்ட ஆள் இல்ல.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp Lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விஜயோட அந்த மதுரை மாநாட்டில் அவர் Stalin uncle it's very wrong uncle அப்படின்னு சொன்னார். அது அங்கிள் அப்படிங்கிறது ஒரு பெரிய தவறான வார்த்தை இல்லை அப்படின்னு பார்த்தாலுமே கூட அவருடைய பாடி லாங்குவேஜ் ஒரு முதலமைச்சருடைய பேசலாமா அப்படின்ற
இல்ல கொஞ்சம் சரி ரைட்டு, நக்கல் நையாண்டி கலந்துதான் அதை சொன்னார்னு கூட எடுத்துக்குவோம். பட் ஒரு முதலமைச்சரை மரியாதையா நடத்தணுங்கிறதுல எனக்கு எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. ஸ்டாலின்கிற பேரை மறந்துருக்கேன். முதலமைச்சர் மதிக்கப்பட வேண்டியவர். உங்களுக்கு பிடிச்ச
மோடிஜின்னு சொல்றவரு ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு.
இல்ல இங்க ஸ்டாலின் ஜின்னு சொன்னா கோவம் வந்துடும். ஆனா அது பிஜேபின்னு என்னோட என்ன சங்கி நினைச்சான்னு கூட இவங்க அவங்க லாங்குவேஜ்ல கேட்பாங்க. அதை விட்டுடுவோம். அவர் எப்படி கொடுக்கப்படுமோ அப்படிதான் அவர் கொள்ளலாம். மரியாதையா அழைக்கணுங்கிறது ஒண்ணு. நீங்கள் சொன்ன மாதிரி நானும் இன்னமும் எனக்கு அந்த கருத்துல மாறுபட்ட கருத்து கிடையாது. அங்கிள்னு சொல்றது கெட்ட வார்த்தை அல்ல. ஆனால் ஒரு விமர்சனம் திமுக தரப்புல அடுத்த நாள்ல இருந்து வைக்கிறாங்க. இவர் அங்கிள்னு கூப்பிட்டீங்களே, அவரை அப்படி கூப்பிடுவீங்களா, இவரை இப்படி கூப்பிடு, ஜெயலலிதாவில ஒப்பிடுறாங்க. அதெல்லாம் தரம் தாழ்ந்த விமர்சனம். மறைந்த ஒருத்தரை போய் நீ அப்படி கூப்பிடுவியா கூப்பிட்டுருப்பியான்லாம் கேட்கக்கூடாது. அப்ப கலைஞர் உயிரோடு இருந்தால் அவரை இப்படி கூப்பிட்டுருப்பியான்னு இன்னொரு வார்த்தை சொல்லி அண்ணாதிமுககாரங்க சொன்னா நல்லா இருக்குமா? மறைந்தவர்களை பேசவே கூடாது. அது திமுக தவறான ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க, தப்பு. அது ஆர்வலர்கள், திமுக அனுதாபிகள் தான் சோசியல் மீடியால ஏதோ பண்றாங்க.
அப்ப எடப்பாடி அங்கிள்
அது கெட்டவ. அப்ப நான் என்ன கேட்கிறேன், சரி கேளுங்க, அதைத்தான் கேட்கணும். இன்னொன்னு, உங்களுக்கு அவர் அங்கிள்னு சொன்ன உடனே இவ்வளவு கோவம் வருது, நீ யாரு, உனக்கு என்ன அப்படின்லாம் எடப்பாடி எத்தனை தடவை கேட்டுட்டு இருக்கிறார் ஸ்டாலினை பார்த்து. உங்களுக்கு அப்ப கோபமே வரலையே ஏன்? ஏன் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க, ஏன் வரல?
இல்ல, எடப்பாடி ஒரு முன்னாள் முதலமைச்சர் சார்.
அவர் சொல்லிக்கலாமா சார்?
இல்ல அதுவும் தவறுதான்.
ராமதாஸே உன்னையெல்லாம் வந்து நான் கோட்டையில பார்த்தேன் பாரு, என்னைய சொல்லணும்னாரு. அப்பயும் நான் அதை கண்டிச்சேன். 80 வயசு பெரியவரா இருக்கலாம், ஆனாலும் ஸ்டாலின் முதலமைச்சர். புரியுதா? அன்புமணியே முதலமைச்சரா கோட்டையில இருந்தாலும் அவருடைய தந்தையாகவே இருந்து 80 வயது ஆயிருந்தா கூட ராமதாஸ் அன்புமணியை அப்படி பேசக்கூடாது, உங்கள் சொந்த மகனாக இருந்தாலும் உன்னை போய் நான் நம்பின பாருன்னு சொல்லக்கூடாது. இன்னைக்கு வேற மாதிரிலாம் விமர்சிக்கிறாரு. அது அப்பா பையன்.
அந்த அன்புமணி முதலமைச்சர் இடத்துல இருந்தா அந்த முதலமைச்சர் பதவி மாண்புக்குரியது, மதிப்புக்குரியதுங்கிற அந்த அடிப்படையில சொல்றேன். எவர் ஒருவரும் முதலமைச்சரை தரம் தாழ்ந்து விமர்சிக்க தகுதி கிடையாது, உரிமையும் கிடையாது. அது என்ன சொல்றது, தப்பு தான் அது. நீங்க என்ன வார்த்தை வேணாலும் போட்டுக்கங்க. அப்ப எடப்பாடி நீ வா போன்னு சொல்லும் போல இந்த மந்திரிகளுக்கு ஏன் துடிக்கல? ஏன்னா எடப்பாடி ஏதாவது சொன்னா ஸ்டாலின் முதலமைச்சர் கோச்சுக்குவாரோன்னு பயம். ஏன்னா அவர் தான் அவரை பாதுகாத்துட்டு இருக்கிறாரு. தூசி விழுந்தா ஓடோடி போய் ஊதி விடுறாரு, ஏன்டா வேர்க்குதுன்னு போய் தொடச்சி விடுறாரு. அது மட்டும்தான் செய்யல.
இல்ல சார், ஆம்புலன்ஸ் அனுப்புறாருன்னு அவர் சொல்றாரு.
இல்ல சார், நீங்க அதுல சிறுபிள்ளைத்தனமானுட்டேன். நம்ம அதை ஒப்பிடவே மாட்டேன், அந்த வாதத்தை ஏத்துக்கவே மாட்டேன். அது தனியா டீல் பண்ண வேண்டியது, உயிர் சம்பந்தப்பட்டது, உணர்வுகள் சம்பந்தப்பட்டது. அரசியலே வேண்டாம் அதுக்குள்ள, தயவு செய்து அதுக்குள்ள இழுக்காதீங்க. இவ்வளவு தூரம் அவரை பொத்தி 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 பாதுகாத்து, அப்பாடா 4.5 வருஷம் எடப்பாடியை பாதுகாத்து நான் கொண்டு வர்றதுக்குள்ள பட்ட பாடு. ஸ்டாலினுக்கு மனசாட்சி இருந்தா அந்த மனசாட்சி இப்படிதான் பேசும். இன்னைக்கு காலையில வரைக்கும் ஒண்ணுமே செய்யல சார், ஒரு துளி அவர் மேல நடவடிக்கை எடுக்கல சார். வெக்கமே இல்லாம இவங்க திமுக மந்திரிங்க உச்சநீதிமன்றத்தை போய்கிட்டே இருக்காங்க சார். லீவு கொடுங்க, தடை கொடுங்க, தடை கொடுங்கன்னு. இதை பார்த்தாவது வெக்கப்பட வேணாமா சார்? அரசியல் பண்ண வேண்டாமா சார்? அப்ப அப்படியெல்லாம் அவரை பாதுகாப்பீங்க, அவர் நீவா போனாலும் நீங்க கேட்டுட்டு உட்காந்துட்டு ராமதாஸை கூட எதிர்த்து பேசணும்னு நான் சொல்லலை. என்ன சரி பெரியவர் விட்டுருங்கன்ட்டு கடந்து போயிட்டாங்க. ஏன் ராமதாஸுக்கு எதிராக கொதித்தெழல நான் கேட்கல, ஆனா தப்புன்னு நான் பதிவு பண்ணுவேன். ராமதாஸ் பண்ணாலும் தப்பு தான். இப்ப விஜய்க்கு மட்டும் பாஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இன்னொன்னு, இது தப்பு இல்லை அப்படின்னு சொல்றதை தவிர இது ஒரு தலைவன் செய்யறதான்னு கேட்டா இல்லைன்னு தான் நான் சொல்வேன். ஒரு தலைவர் அப்படி அங்கிள் விங்கிள்லாம் பேசினா நான் திருப்பி சொல்றேன் சார், கூடியிருக்கிற ரசிகர்களாக இருக்கிற இளைஞர்களுக்கு அது கொண்டாட்டமா இருக்கும். தூரத்திலிருந்து உங்களை நேரிலோ அந்த தொலைக்காட்சியிலோ அல்லது அடுத்த நாள் கூட உட்கார்ந்து பார்க்க போறவங்க அந்த பொதுமக்கள்னு ஒரு கேட்டகரி இருக்காங்கல்ல, அவங்க ஒரு துளி கூட ரசிக்க மாட்டாங்க. இந்த ரிப்பனை நெத்தியில கட்டிக்கிட்டு வர்றது, நீங்க உங்க கட்சியினுடைய துண்டை கொடி போட்ட கலர் போட்ட துண்டை தோல்ல போட்டு வர்றது கௌரவம். உங்க கட்சியை அதுபடிதான் நீங்க பிரபலப்படுத்த முடியும். என் கட்சி கொடி தான், அதை நான் தப்பு சொல்லல. இந்த ரிப்பனை நெத்தியில கட்டிக்கிறது ஒரு தலைவர் செய்யலாமா சார்? இதெல்லாம் ஒரு குற்றமான்னு கேட்காதீங்க. நான் எதிர்பார்க்கிறேன், என்னைய சேர்த்து தான் ஆள போறாரு. நான் தமிழ்நாட்டில் இருக்க போறேன், தமிழ்நாட்டில் இருக்கிறேன். ஒரு தலைவர் இப்படி செய்யலாமா? அப்புறம் என்ன இதுக்கு நான் கட்சி ஆரம்பிச்சேன்னு கேட்குறீங்களா அப்படிங்கிறாரு. இது சாதாரண ஒரு வட்டச்சாளர் கூட இப்படி பேச மாட்டாங்க சார். லட்சக்கணக்கான இளைஞர்கள் திரண்டிருக்கிறான், நீ என்ன சொல்வீங்கன்னு அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரசிகர் நடிகரோ இல்லை தலைவர்னு ஏதோ ஒன்று வரிச்சுக்கிட்டு வந்து உட்காந்துருக்கிறான். அந்த வார்த்தை வரக்கூடாதுல்ல. ஒரு படம் ட்ரெய்லர் வந்தபோது கூட ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லிட்டார் அவர். அப்ப நான் உங்கள்கிட்ட நான் அதே வார்த்தையை சொல்லி கண்டிச்சேன்.
லியோ படம்.
அந்த ஐஷன் டைரக்டர் தான் எடுத்து வந்திருப்பான், பேட்ல வச்சு எடுத்து வந்திருப்பான். தலைவர் அடுத்து சார் அடுத்த ஷாட்டு நான் இருந்தேன்ல, இந்த வார்த்தையை பார்த்த உடனே காலில் இருக்கிற செருப்பை கழட்டி அடிச்சிருக்கணும்னு நான் இப்படியே சொன்னேன். நான் எத்தனை கோடி பேர் என்னை ரசிக்கிறாங்க, என்னை பார்க்குறாங்க. நான் இந்த வார்த்தையை சொன்னா அந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் மனசு என்ன பாடுபடும்னு கேட்டிருக்கணுமா கேட்டிருக்கூடாதா? விஜய் நடிகரா இருக்கிற போதே விஜய் கிட்ட அந்த தகுதியை நான் எதிர்பார்த்தேன் சார். இப்ப நீங்க தலைவர் ஆயிட்டீங்க, என்ன மானாவுக்குன்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்றாரு, ரொம்ப ரொம்ப ஆக்வர்டு.
சரிதானா? இந்த மாதிரியான சில விஷயங்களை அவர் தன்னை திருத்திக்கிட்டா நல்லதுன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
இப்ப திமுக தரப்புல ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவரு விஜய் மச்சான்றாரு.
ஆமா.
அந்த மாதிரி ஒண்ணு ஒரு ட்ரெண்டை ஏற்படுத்துறாங்க.
ஓ, திமுகவின் அடையாளமாகவே திகழ்கிறாரா சிவாஜி கிருஷ்ணன்?
நீ மாமான்னு கூப்பிட்டா நாங்க மச்சான்னு கூப்பிடுவோம்.
அதான் நாளா சரி ரைட். அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தனிப்பட்ட முறையில மரியாதைக்குரியவர். ஆனா வெளியில என்ன நாலாந்தர பேச்சாளர்கள்னு எதிர்கட்சிக்காரங்க சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவரும் பேசுறாரு. அதை பத்தி அவருக்கு கவலையும் படல. அப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வெர்சஸ் விஜய், நான் பாத்துக்கலாவா சிவாஜி, நீயா நானா பாத்துக்கலாம்னு சொல்லுவாரா? அங்கிள் ஸ்டாலின் அங்கிள்னு ஸ்டாலினுக்கு தானே சவால் விடுறீங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வா நீயா நானா பாத்துக்கலாம்னு சொன்னா இந்த விமர்சனத்தை பூரா நான் வாபஸ் வாங்கிக்குவேன்.
இல்ல இல்ல, சோசியல் மீடியால மச்சான் விஜய் மச்சான் அப்படின்னு ஒரு ட்ரெண்டை ஏற்படுத்துறாங்க.
சார் அதை தான் சொல்றேன், யாரோட ஒப்பிடுறீங்க? அப்ப அந்த அளவுக்கு நானும் தர டிக்கெட் தானே சொல்லுங்க. சில பேர் அந்த வார்த்தையை கூட யூஸ் பண்றாங்க. நான் விஜய் அந்த அளவுக்கு கடுமையா விமர்சிக்க விரும்பல, உங்களை மாத்திக்கங்கன்னு ஒரு அறிவுரை சொல்ல விரும்புறேன், அவ்வளவுதான்.
இப்ப பிரேமலதா பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதாவது விஜயகாந்த் பெயரை அவர் பயன்படுத்துறாரு, அவர் விஜயகாந்த் அண்ணன்னு சொன்னா நாங்க விஜய் தம்பியே ஏத்துக்கிறோம் அப்படின்னு.
இல்ல, அந்த ரெண்டு பேருக்குமான உறவு சினிமா காலத்துல இருந்தே ஒரு உணர்வுபூர்வமான உறவு. விஜயகாந்த் இல்லைன்னா என் மகன் இவ்வளவு பெரிய நடிகனாவே ஆயிருக்க முடியாதுங்கிற நன்றி கடனை பல மேடைகள்ல போட்டு உடைச்சவர் தான் அவருடைய தந்தை சந்திரசேகர். அதை தாண்டி அதுல அரசியல் ஒண்ணுமே இல்லை.
இல்ல இல்ல, பிரேமலதா சொல்றாங்கல்ல, அரசியலுக்காக பயன்படுத்துகிறாருன்றது உண்மைதான்.
என்ன
சீமான் அப்படி விமர்சிக்கிறாரு, சீமானோட விமர்சனம் உண்மைதான்.
இல்ல, நான் இங்க பாருங்க, அண்ணா திமுக வாக்கு வங்கியை குறி வைக்கிறான்னு சொன்ன போது அண்ணா திமுக அன்னைக்கு இருக்கிற பலவீனம், அதுக்கு இருக்கிற வாக்கு வங்கி அது 18 25 23 29, அதுக்கு குறி வச்சு அதுக்கு கிடைக்க போற இம்பாக்ட்ங்கிறது வேற. விஜயகாந்தனுடைய பெயரை சொல்வதன் மூலமாக அப்படியே தேமுதிக வாக்கு வங்கி அப்படியே மொத்தமா சுருட்டிட்டு வர்றாருங்கிற அந்த பொலிட்டிக்கல் இம்பாக்ட் ஒன்று இருக்குல்ல சார்.
இல்ல மதுரை மாநாடு அதுல விஜயகாந்த் படம் அதெல்லாம்
விஜயகாந்த் அண்ணன்னு சொன்ன உடனே உடனே ஓட்டு போட்டுருவாங்க. அந்த உணர்வுபூர்வமா இருக்கிறவங்க விஜயகாந்தை நம்பி அவன் மனசுல வரிச்சிருக்கிறவங்க அவங்க பையனுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அந்த பையன் எங்க இருக்காரோ, அவன் ஒய்ஃப் எங்க இருக்கிறாங்களோ அவருக்கான கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. நான் சொல்றது impact on ADMK different, on DMDK different, அதுதான் நான் சொல்றேன்
இல்ல நீங்க லாஜிக் பாயிண்ட சொல்றீங்க. அதாவது விஜய் செய்யறது சரியான்னு கேள்வி கேட்கிறாங்க.
சார். நீங்க அப்படி பார்த்தா எம்ஜிஆரே பயன்படுத்துறது ஆக்வர்டா தானே சார் இருக்கு. ஏப்பா அவங்க ஒரு கட்சி நடத்திட்டு இருக்காங்க, அவருடைய நிறுவனர் அவர் நிறுவிய கட்சி இன்னும் உயிரோட்டமா இருக்கு, அடுத்த ஆட்சியை பிடிக்க போற சொல்றாங்க. வெக்கமே இல்லாம அவங்க படத்தை போய் போட்டுட்டு இருக்கேன்னு கேட்கறதுக்கும் கூட உரிமை இருக்கு அதிமுக காரனுக்கு. ஏன் பிரேமலதா மட்டும் எடுத்துட்டு வரீங்க? அண்ணாவை கூட சரி பொது அண்ணாவையும் கூட அவர் நிறுவிய திமுக இன்னைக்கு ஆட்சியில இருக்குது. அதனாலதான் இரவல் வாங்குற கொள்கையும் புதுசு இல்லை, தலைவர்களும் புதுசு இல்லைன்னு அவரை போட்டு கிழிக்கிறாங்களே விஜய், இதுக்குதான். சரி, அவர் வேற எங்க தான் போவாரு? கான்ஃபூசியஸ், லீ குவான் you அப்படின்னு வெளிநாட்டு தலைவர்களை கூட்டிட்டு வருவாரு. நான் சொல்றது புரியுதா சார்? இருக்கிற ஆளுகளை தான் அவரும் கொண்டு வருவாரு. நேற்று கொள்கையே இல்லைன்னு கிட்டத்தட்ட ரெண்டு கையையும் தூக்கிட்டாரு. நான் அதை செய்வேன் இதை செய்வேன் நல்லது செய்வேன்ட்டு போயிட்டாரு. விடுங்களேன். அப்படிப்பட்டவங்க முன்னாடி தான் இத்தனை லட்சம் பேர் திரள்றாங்களே, ஏன் திரள்றாங்கன்னு மற்ற கட்சிகள்லாம் உட்காந்து யோசிக்கணும்.
அரசியலாவே விஜய் கிட்ட சரி சில முரண்பாடுகள் இருக்கு. இப்ப 67 ஆட்சி மாற்றம், 77 ஆட்சி மாற்றம்னா காமராஜரே தோக்கடிச்சவங்க இந்த அரசியல்வாதிகள் தான் சொல்றாரு.
ஆமா, நான் கேட்கிறேன், இது சிரிக்காம என்னால சொல்ல முடியல. அரசியல்வாதி தானே சார் தோக்கடிப்பான். தேர்தல்னாலே அதுல இறங்கிட்டாலே ஒரு அரசியல்வாதி தான். இப்ப விஜயே நின்று தோக்கடிச்சா நடிகர் விஜய் தோக்கடிக்கல. ஒரு பேச்சுக்கு சொல்றேன். உதயநிதி சேப்பாக்கம் தொகுதியில் 2026 உதயநிதியை எதிர்த்து விஜய் போட்டியிடுகிறார். ஒரு 30 வருஷம் கழிச்சு வரலாறு பேசும். அந்த உதயநிதியை எதிர்த்து தோக்கடிச்சது யார் தெரியுமா அப்படின்னா நடிகர் விஜய்ன்னு சொல்ல மாட்டாங்க, தவெக தலைவர் விஜய் தான். தேர்தலில் ஒருத்தன் இறங்கி போட்டிட்டாலே அவன் அரசியல்வாதின்ற அடையாளம் வந்துருச்சு. அரசியல்வாதி தான் சார் தோக்கடிப்பான்.
இல்ல இப்ப என்ன நடிகன்னு சொல்றீங்க.
இல்ல, அது அந்த விமர்சனம் கொஞ்சம் அதிகமாக போகுதுன்னு யூகிச்சுட்டா சொல்றாரு. எல்லா நடிகனும் முட்டாளும் இல்லை, எல்லா அரசியல்வாதியும் புத்திசாலியும் இல்லைன்றாரு. அது நிஜமான நிஜம். எல்லாருக்கிட்டையும் எல்லா நிறையும் இருக்கு, எல்லா குறையும் இருக்கு. அதை நான் ஏத்துக்கிறேன்.
இல்ல காமராஜரை தோற்கடிச்சவங்க இந்த அரசியல்வாதி தான் சொல்லிட்டு அண்ணா படத்தை வச்சிருக்காரு, அண்ணா வழியில ஆட்சி மாற்றம்ங்கிறாரு.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், அவர் சொன்ன அர்த்தம் என்னன்னா, அந்த நடிகருங்கிற அந்த பிம்பத்தை பாதுகாக்க நினைச்சுதான் சொல்றாரு. நடிகனை இலக்காரமா நினைக்காதீங்க, அப்படிப்பட்ட ஆட்களை தோற்கடிச்சது நடிகன் இல்லை அப்படின்றார். சரி, இன்னைக்கு நல்ல கண்ணுவை நான் நிக்க வைக்கிறேன். நாங்குநேரி தொகுதி நல்ல கண்ணு போட்டியிடுகிறார். இப்போ விஜய் அவர் நிக்கலைன்னா கூட தாவேக்கால இருந்து ஒருத்தர் நிற்பார். அந்த நல்ல கண்ணுவை தோற்கடித்தது யார் தெரியுமா? வருமா? அரசியல்னா அதுதான் சார். அதுக்கு மேல எல்லாம் சீரியஸா எடுத்துக்காதீங்க. அவர் தன்னை தற்காத்துக்கிறதுக்காக அந்த விமர்சனம் ஒரு கூத்தாடி முதல் மாநாட்டில் அந்த வார்த்தையை பயன்படுத்தி கூத்தாடிக்கு என்ன தெரியும்லாம் சொல்றாங்கன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். அதே தான் இப்ப கொஞ்சம் பாலிஷ்டா யூஸ் பண்றாருன்னு பாக்குறேன். நடிகன்ட்டையும் தகுதி இருக்கு, அவனையும் பாருங்கன்னு அந்த அப்பீலா தான் நான் பாக்குறேன். அது நியாயமான கருத்து தான்.
நான் மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் வந்தவன் இல்லை நானு அப்படின்னு சொல்றது.
அது சீமான சொன்னதா நான் நினைக்கிறேன். ஏன்னா வேற யாரை பத்தியும் என்னால நினைச்சு பார்க்க முடியல. மார்க்கெட் போன பிறகு ரஜினி வரவே இல்லை.
இல்ல கமலஹாசன் கூட ரியாக்ட் பண்ணியிருக்காரு.
ஆனா ரஜினிக்கு இன்னும் மார்க்கெட் போகல.
கமலஹாசன்
விக்ரம் 400 கோடி வசூலிச்சுச்சுன்னு ஒரு செய்தி பார்த்தோமா? மார்க்கெட் போச்சா? சரி, வந்த பிறகு அவர் இன்னைக்கும் ஒரு கட்சியை வச்சிருக்காரு, ஏதோ ஒரு வகையில கட்சி வச்சிருக்கிறாரு. அந்த கட்சிக்கு ஒரு எம்பி பார்லிமெண்ட் ரெக்கார்ட்ல மக்கள் நீதி மய்யம்னு வந்துடுச்சு. மார்க்கெட் போயிட்டு அவர் வந்ததா நான் நினைக்கல. இன்னைக்கும் 2 பேரும் அவர் சொன்னதா நீங்க சந்தேகப்படுறது 3 பேர் தான் சார். ரஜினி, கமல், சீமான். ரஜினிக்கும் கமலுக்கும் மார்க்கெட் போச்சுங்கிற வார்த்தை தப்பு. நமக்கு இருக்கிற குறைஞ்சபட்ச சினிமா நாலேஜ் வச்சு நான் சொல்றேன். சீமான சொல்லியிருப்பாரு, டைரக்டருக்கு வேற படம் எவனுமே நம்பி படம் எடுக்க வரல, அவர் இங்க வந்தார் கூட இல்ல, ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
சீமான் ரொம்ப குறைவான படங்கள் தானே சார் எடுத்தாரு.
சினிமால வாய்ப்பு இல்லை அதனால வந்தாருன்னு ஏன் அவர் சினிமான்னு சொன்னா, சீமா ஒரு 4 நாளுக்கு முன்னாடி கிளி கிளின்னு கிழிச்சாரு, அனில் குஞ்சு இது இதுன்னு சொல்லி. அந்த கோபம் கொஞ்சம் ஞாபகத்துல இருந்திருக்கும். அதனால அவர் சொன்னதா தான் எடுத்துக்கிட்டேன். பட் இதெல்லாம் ஒரு என்ன சொல்றது, ஜஸ்ட் கடந்து போயிடணும். அரசியலுக்கு வந்துட்டா அவர் ஒன்று சொல்லுவார், இவர் ஒன்று சொல்லுவாரு. தம்பி தம்பின்னாரு, நடுரோட்டில் நிற்காத லாரி அடி விட்டு செத்து போயிடுவோன்னு அதே ஆள் தான் சொன்னாரு. அரசியல்ல இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய விமர்சனங்கள், அதுக்கு மேல அதுல முக்கியத்துவம் இல்லை.
தளபதினு சொல்றது தளவிதின்னு கேட்கிற மாதிரி இருக்கு, டிவிகேன்னு சொல்றது.
நான் தான் சொன்னேன், இன்னும் வரிசையா இனிமேல் ரைமிங்க நிறைய வரும். அதுக்கு ரைமிங்காக தான் அவரு என்ன, நான் அடைக்கலம் தேடி வந்திருக்கேனா படைக்கலனோடு வந்திருக்கேன்னு அவங்களுக்கு 2 பேரும் வசதி. உங்களுக்கு மட்டும் தான் எழுதி கொடுப்பாளா? அவருக்கும் எழுதி கொடுப்பாங்க. நல்லா காது குளிர கேட்கலாம். அது தேர்தல் நெருங்க நெருங்க நல்லா தயாரா இருங்க.
ஆனா விஜய் பொறுத்த வரைக்கும் இப்ப அவர் வாக்குகளை பிரிக்க போறாரு. பாஜக எதிர்ப்பு தீவிரமா பேசுறாரு, RSS குறித்து கூட பேசுறாரு.
சிறுபான்மை வாக்குகளை திமுகவுக்கு போகாம பிரிக்கிறது தான் அவருடைய அஜெண்டா பிளானு அப்படின்லாம் சொல்றாங்க.
சரி, அப்படி எடுத்த உடனே யார் மேலேயும் விமர்சனம் வைக்கிறதுல எனக்கு துளி கூட உடன்பாடு கிடையாது. சரி, விஜய் அப்ப அரசியலுக்கே வரக்கூடாதா? சரி, வந்தா அவர் கிறிஸ்டியன்னு சொல்றீங்க. அந்த சிறுபான்மையினர் இயல்பாகவே கிறிஸ்டியன்ஸ் குறைஞ்சபட்சம் விஜயை ரசிக்க மாட்டாங்களா? ரசிக்க கூடாதா? 100 கிறிஸ்டியன் 100 முஸ்லீம் இருக்காங்கன்னா அந்த 100 பேர் உங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்கா? 70 பேர் ஓட்டு போட போறான், போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரி, பிஜேபி வர வேணாம்னா ஜெயிக்கிற ஆளுக்கு போடணுங்கிற அந்த மனப்பான்மை தான். திமுக மேலேயும் இஸ்லாமியர்களுக்கு பல கோபங்கள் இருக்கு, வருத்தங்கள் இருக்கு. அதை மீறி ஏன் தொடர்ந்து போட்டுக்கிட்டே 40க்கு 40 அப்படி இப்படி ஜெயிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க? அவங்க மேல இருக்கிற வெறுப்பு. அப்படி போடுற போது ஒரு உணர்வு ரீதியா, சமுதாய ரீதியா, இல்ல ஏதோ ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில விஜய்க்கு 4 பேர் ஓட்டு போட்டது என்ன தப்புங்கிற, அது என்ன பிரிக்கிறதுக்கு வந்தாருன்னு ஏன் எடுத்துக்கிறீங்க? இன்னொரு தியரி ஓடுது, விஜயை நிக்க வச்சதே திமுக தாயா அப்படிங்கிறார் ஒருத்தர். அது எப்படி சொல்லு அப்படிலாம் நான் போய் உட்காந்து கேட்கல. சரி அப்படியா கேட்டுக்கிட்டேன். பிஜேபியோட பி டீமுங்க அப்படியா கேட்டுக்கிட்டேன். நீங்களும் அதே மாதிரி கேட்டு போயிடுங்க. யார் மேலேயும் முத்திரை குத்தாதீங்க. கமலஹாசன் மேலேயும் இப்படிதான் முத்திரை குத்துனீங்க, குத்துனாங்க. நான் சொல்லவே இல்லையே சார் சொல்லிடாதீங்க, நான் ஜென்ரலா வந்து சொல்றேன். பி டீம்னாங்க. அவர் இப்போ எந்த கட்சியில சார் எம்பி ஆயிருக்காரு? எந்த தயவுல சார் ஆயிருக்கிறாரு? அவசரப்பட்டு யாரையும் முத்திரை குத்தாதீங்க. அது விஜய் போன்ற பிரபலம் எல்லாம் ரொம்ப சீக்கிரம் அம்பலப்பட்டு போயிடுவாங்க, ஏதாவது சில்மிஷம் திரைக்கு பின்னால் பண்ணினா. சரியா?
இன்னொன்னு 234 தொகுதியிலையும் விஜய் தான் நிக்க போறேன் அப்படின்னு சொல்றத.
ஆமா, என்கிட்ட ஆள் இல்ல, ஊரறிஞ்ச முகம் இல்ல, அதனால நான் நிக்கிறதா நினைச்சு அந்த குப்புசாமியை கொஞ்சம் ஆதரிச்சிருங்கன்ற வார்த்தை தான் அதுல ஒளிஞ்சிருக்கு. யதார்த்தமான அப்பீல். நான் விஜயை அந்த விஷயத்துல பாராட்டுவேன். அந்த விஷயத்தை மறைமுகமா ஒத்துக்கிட்டார். வளர்ற கட்சிக்கு அது மிகப்பெரிய பலவீனம்.
ஆனா அவரு நிப்பாரா இல்லையான்றது ஒரு கேள்வி எழுப்புறாங்களே சார்.
ஏன் சார் நான் முதலமைச்சர் ஆவேங்கிறாரு, ஏன் இப்படி ஒரு குண்டத்துக்கு போடுறீங்க? அரசியல் சட்டம் எம்எல்ஏ இல்லாத ஒருவரை முதலமைச்சராக்க இடம் கொடுக்குது 6 மாசத்துக்கு தான்.
கொடுக்குது.
அப்ப 6வது மாசம் வந்து நின்னுதான் ஆகணும். அதுக்கு இப்பயே நின்றுட்டு போயிடலாம்ல, கூட்டத்தோட கூட்டமா. எதனால அப்படி கேட்கிறீங்கன்னு புரியல எனக்கு. அவர் ஏன் நிக்காம போறாரு?
இல்ல சொல்றாங்க அப்படி ஒரு திட்டம் இருக்கு, அவர் நிக்க தயங்குறாரு தேர்தல்ல அப்படின்னு.
புது தியரியா இருக்கு, வேண்டாம், அதை நான் விமர்சிக்க விரும்பல. ஆனா எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. கண்டிப்பா அவர் நிற்பார், கண்டிப்பா நிற்பார். அவர் சொன்னதுடைய அர்த்தம் அவரை தெரியலையே, புது ஆள் புது என்ன ஊர் அறிஞ்சவங்க இல்லையேன்னு அந்த இவர் பேசுறதுக்கு முன்னாடி பேசணும் ஒரு நிர்வாகி பேசினார். என்ன யாருமே இல்லை, எல்லாம் இளைஞர்களா இருக்கீங்களா, புது ஆட்களா இருக்கீங்களா, உங்களை நம்பி எப்படி உங்களால் ஆட்சி நடத்த முடியுமான்னு கேட்கிறாங்க, நாங்க நடத்துவோம்னார் இல்லையா? அதனுடைய அடுத்த வருஷம் தான் ஒரு தலைவரா, ஏமா உங்க ஊர்ல சோளம் வந்தாலும் வந்து நான் நிக்கிறேன்னு நினைக்காதீங்க, அது தனி தொகுதி, அது அதுக்குள்ள கூட போக வேண்டாம். சரி மதுரை மேற்குல நான் நிக்கலன்னு நினைக்காதீங்க, இந்த ஒரு மாவட்ட தலைவருக்கு அவர் நிற்பார், நான் நிக்கிறதா நினைச்சு போடுங்கன்னு இதை கலைஞரும் ஜெயலலிதாவுமே சொல்லிக்கிறாங்க. அங்கே என்ன பிரச்சனைன்னா, அங்கே நிறைய பேர் இருப்பான் தகுதியானவன், அதுல ஒருத்தனை சூஸ் பண்ண போறேன், மீதியெல்லாம் கோச்சுக்காதீங்க, நான் நிக்கிறதா நினைச்சு அந்த ராமசாமியை ஜெயிக்க விடுன்னு கலைஞரும் கேட்டிருக்கிறார், ஜெயலலிதாவும் கேட்டிருக்கிறார். இங்கே ஊரறிஞ்ச முகம் இல்லை. குறைஞ்சபட்சம் ஒரு 200 தொகுதியில நிக்கிறான்னு வச்சுப்போம். சின்ன சின்ன கட்சிகள் சேர்ந்தால் அவர்களுக்கு கொடுத்தது போக 200ல விஜய் நிக்கிறாருன்னா, இந்த மாநாடு நடந்தது, ஆனந்து, அந்த ஆனந்துக்கு எதிர்கோஷ்டி, இந்த பத்திரிகையாளர்களுக்கே ஒரு 25 பேரை தெரியும் அந்த கட்சியில முகங்கள்.
இது ஒரு 200 பேர் எங்க சார்? தெரியாதவங்க நமக்கு வரைக்கும் தெரியாதுன்னு சொல்றேன்.
இப்ப நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர்னால கேட்கிறேன். இப்ப அந்த மேடையில வந்து அவர் பேசி முடிக்கிற வரைக்கும் நிர்வாகிகள் நின்னுட்டே இருந்தாங்களே சார், அது ஒரு விமர்சனமாகுதே சார்.
அது தவறானதான். விஜய் நீ உட்காருங்கன்னு திரும்பி சொல்லியிருக்கணும். அடுத்தடுத்த கூட்டங்களை அவர் மாத்திக்குவாருன்னு பார்க்கலாம். நீங்க எல்லாத்தையும் போட்டு சாத்த வேண்டாம். அதுல விமர்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. சாப்பாட்டை எப்படி தூக்கி எறிகிறீங்க, 2 கவுண்டரை போட்டு அவன் போய் வாங்கிக்க போறான் அப்படின்னு நிறைய பந்தல் போட்டிருக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு. ஒரு வளருகிற கட்சியில இதெல்லாம் சகஜம்தான். ஒன்னொன்னா அவர் மெருகேற்றணும். உட்காந்து பேசுற அப்பாடா மதுரைக்கு போயிட்டு வந்தாச்சு, சுவிட்சர்லாந்து போலாமா இல்லை வேற எங்க போலாம்லாம் யோசிக்கிறத விட்டுட்டு அந்த மாநாட்டில் நடந்த நிறை குறைகளை விஜய் உட்காந்து ஆராயணும். இல்லை என்ன பண்ணணும், என்ன பண்ணியிருந்திருக்கலாம், நம்ம எதை செய்ய தவறணும் அப்படின்லாம் ஆராய்ஞ்சு அடுத்தடுத்த கூட்டங்கள்ல அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல இந்த மாதிரியான தவறுகள் விமர்சனங்கள் வராமல் பார்த்துக்கிட்டாருன்னா விஜய்க்கும் அவர் கட்சிக்கும் நல்லது.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.